உன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். இந்த நான்காம் இடம் தான் சுகஸ்தானம் சொல்லும். ஒரு மனிதன் வாழ்க்கையில எல்லா சுகத்தையும் சந்தோஷமா அனுபவிக்கணும்னா நாலாம் இடம் சரியா இருக்கணும். இந்த சுகம் அந்த சுகம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது தவறு பண்றானாங்கிறதையும் அந்த நாலாம் இடம் சொல்லிக்கணும். அப்ப சந்திரனும் சூரியனும் கெட்டு போயிருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், போராடுறோம், ஜெயிக்க முடியல. என்னையா அப்படி அப்படின்னா, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ராகு கேதுக்கள் முழு பகை. சந்திரனோடும் சூரியனோடும் ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தா நிறைய பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்துருது. இந்த ராகு கேதுக்களால வரக்கூடிய வினையும் வேதனையும் கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னு சொல்லலாம். இது கர்மாவின் வெளிப்பாடு. அதுக்கு தான் சொன்னாங்க, ராகு கேதுக்களை கேதுவை அம்மா வழி தாத்தா பாட்டி என்றும் ராகுவை அப்பா வழி தாத்தா பாட்டி என்றும். அப்ப இந்த கர்மான கர்மாவை தீர்மானிப்பதற்காக வந்தவர்கள். இப்போ இந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாம அஞ்சு ஏழு ஒன்பதுல அப்படி பலமாக இருக்கிறார், ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறார் என்றால் எவ்வளவு கடன் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும். சம்பாதிச்சிருவோம், சமாளிச்சிருவோம். அது கெட்டு போறது தான் நாம் யாரிடமாவது மாட்டிக்கொள்கிறோம், பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இல்லையா? இப்போ இதையும் தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நம்ம யோசிக்கிறோம். யோசிக்கத்தானே செய்யறோம் எல்லாரும். யாரும் போய் வீம்பா போய் விழுகலையே, வம்பா போய் விழுகலையே, உண்மையா இல்லையா? ஆனாலும் நம்மளால அதை விட்டு போக முடியல, மாட்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் வருதுல்ல. அப்ப நம்ம ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டோம். இப்போ யார் மூலமாவோ போய் மாட்டிக்கிட்டோம், யார் நம்மளை கொண்டு போய் உள்ள விட்டாங்கன்னு தெரியல. ஞான சக்தி பீடம், வணக்கம் வணக்கம் ஐயா. ஓம் வராகி தேயே தாயே போற்றி. வணக்கம் வராகி தேயே போற்றி, வராகி போற்றி. குருவே சரணம். இப்ப இந்த பிரச்சனை மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்காரன், ஏத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன், அண்ணன் தம்பி, மாமன் மச்சினா, அவ்வளவு பேருமே நமக்கு பகையா வர்றானே அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்குல்ல. சவுண்ட் வரவில்லைன்னு சொல்றீங்களா? சவுண்டு கேட்கலையா ஐயா? யாருக்கு எல்லாருக்கும் சவுண்டு கேட்குதா? சத்தம் கேட்குதான்னு பாருங்க. யாருக்காவது சத்தம் கேட்கலைன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. வால்யூம் கம்மியா இருக்கா? யாருக்காவது வால்யூம் வரலைன்னா கொஞ்சம் சொல்லலாமே. நான் இங்கே வால்யூம் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். ஞான பீடம், ஞானசக்தி பீடம் ஆறாவது லைக் போட்டிருக்கேன், ஆசீர்வாதம் தெரிவிச்சிருக்கேங்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு ரொம்ப நன்றி. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க யாருக்காவது உங்களுக்கு வந்து வால்யூம் கேட்கலை அப்படின்னா தயவு செஞ்சு கொஞ்சம் பதிவு போடுங்க ஐயா. ஏன்னா நம்ம வந்து நான் இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட பேசி நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கேட்கல அப்படின்னா நான் பேசி புண்ணியம் இல்லை, ரெக்கார்டில் பதிவாகாமல் போயிடும்.
அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை சரி செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக சரி செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவன் யாரையும் விட்டதில்லை. வாழ்க்கையின் வட்டத்தில் ஆசையை நெஞ்சில வச்சு விட்டா சோதனை கொஞ்சம் இல்லை. நிச்சயமா அதுதான் ஒரு ஞானபீடம். இப்பொழுது சென்னையில் மூன்றாவது மக்கள் சேவை மையம் ஆரம்பித்துள்ளேன். ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா, சந்தோஷம். உங்களுடைய ஞானபீடம் இன்னும் மென்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இப்போது கொஞ்சம் கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, சந்தோஷம் ஐயா. நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு வேணும். இறைவன் நம்மளுக்கு ஆசீர்வதிக்கணும். அது மட்டுமல்ல, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடம் என்பது நோய், எதிரி, கடனை குறிக்கக்கூடியது. இந்த ஆறாம் இடம் தான் சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு காரக கிரகம் செவ்வாய்னு சொல்லுவோம். முருகன் கோவிலில் ஒன்பது வாரம் முருகன் கோவிலில் போய் உட்காந்து உங்களால் முடிஞ்சால் கந்த சஷ்டி கவசம் படிங்க. அதுவும் என்னால் முடியலை அப்படின்னா முருகன் கோவிலில் பால் பாக்கெட்டும் ரெண்டு கிலோ துவரம் பருப்பு வாங்கி தானமாக கொடுத்துட்டு அந்த இறைவனை நோக்கி வழிபாடு செய்யுங்க. தொடர்ச்சியாக முருகன் கோவிலுக்கு ஒரு ஒன்பது வாரம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி என்னால் போக முடியலைங்க.